வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய புத்தகம் அனாகத நாதம். செந்தில் ஜெகன்நாதன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சிறுகதை தொகுப்பு. சொற்றுணை பதிப்பகம் வெளியீடாக 2024ஆம் ஆண்டு வெளிவந்தது. செந்தில் ஜெகன்நாதன் அவர்களுடைய இரண்டாவது புத்தகம் இது. இந்த அனாகத நாதம் அப்படிங்கிற தலைப்பு அப்படின்னா என்ன? அனாகத நாதம் அப்படிங்கிறது வந்து இயற்கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஒலி. அதாவது எந்த விதமான முயற்சிகளும் இல்லாமல் இயற்கையிலேயே கேட்கக்கூடிய ஒரு ஒலி அப்படிங்கிறது. அதை வந்து எல்லாராலையும் கேட்க முடியுமா அப்படின்னா, அந்த அளவுக்கு அமைதியான ஒரு நிலையில நம்மளால இருக்க முடிஞ்சது அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட ஒலியை நம்மளால கேட்க முடியும் அப்படிங்கிறது. எனக்கு சின்ன வயசுல தாத்தா சொல்லுவாங்க, குழந்தைங்களா இருக்கும்போது, சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது கதை சொல்லும்போது உலகம் தோன்றுனது அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது அப்படிங்கிற சவுண்டு தான் இருந்துதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கப்புறமா வந்து அந்த ஒலிக்கு அப்புறமா தான் வந்து ஒவ்வொன்றா உயிர்களெல்லாம் தோன்ற ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுல சொல்லியிருக்காரு. மற்ற எல்லா விஷயம் ஞாபகம் இருக்கோ இல்லையோ, இந்த ஒரு விஷயம், அந்த ஓம் அப்படிங்கிறது, உம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஆதியில இருந்த ஒரு சொல், ஒரு ஒலி அப்படிங்கிறது எனக்கு நினைவில் இருக்கக்கூடிய விஷயம். இந்த செந்தில் ஜெகன்நாதன் அவர்கள் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் பிறந்தவர் அப்படிங்கும்போது, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை எல்லாமே வந்து அது தஞ்சை மாவட்டமாக இருந்து அதுக்கப்புறமா அது மாவட்டங்கள் பிரிந்தது அப்படிங்கும்போது ஒன்றிணைந்த ஒரு தஞ்சை நகரம், தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். ஆக அந்த தஞ்சாவூர் மாவட்டத்துடைய செழுமை எப்படி, அந்த மொழி எப்படி, அங்கே இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் எப்படி அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாக, ரொம்ப இயல்பாக இவருக்கு இந்த புத்தகத்தில் கை வந்திருக்கு. எழுதக்கூடிய வகையில் இவருக்கு நல்லாவே வந்திருக்கு, கை வந்திருக்கு. கதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா 8 கதைகள் இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. அதில் இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய அனாகத நாதம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த தலைப்பிடப்பட்ட கதை அப்படிங்கிறது இந்த தொகுப்புடைய ஒரு ஹைலைட் பாயிண்ட். அதாவது அதுதான் வந்து நோட்டபிள் ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். மற்ற கதைகள் நல்லா இருக்கு. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாதஸ்வர கலைஞனுடைய மகன், சின்ன வயசுல அந்த நாதஸ்வர கலைஞன் இறந்துடுறாரு. இந்த பையனுக்கு அவன் வந்து நாதஸ்வரம் கற்றுக்க முயற்சி பண்ணுறான், அவனுக்கு வர்றதில்லை. அவன் எந்த மாதிரியான சூழலெல்லாம் வந்து அனுபவிக்கிறான் அப்படிங்கிறதும், அந்த நாதஸ்வரத்தை அவன் என்ன பண்ண நினைக்கிறான் அப்படிங்கிறதும், அதுதான் இந்த கதை. கடைசியில் அந்த நாதஸ்வரத்தை அவன் வந்து ஒரு பஸ்ஸில் மிஸ் பண்ணிடுறான். மிஸ் பண்ணிட்டான்னா அவன் அந்த அந்த மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த ஃபீல் அவனை என்ன பண்ணுது அப்படிங்கிறதும், கடைசியாக கைவிடப்பட்டு உனக்கு வரவே வராது அப்படிங்கிறதும், அவமானமும் சந்தித்த பிறகு அவன் வந்து அந்த நாதஸ்வரத்தை என்ன விதமாக அணுகிறான் அப்படிங்கிற வகையிலான கதை தான் இந்த கதை. இது வந்து ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம்.
இதுக்கப்புறமா ஆரம்பத்துல, அதாவது இது வந்து நடுவுல வருது, இந்த புத்தகத்துல நடுவுல இந்த கதை இடம்பெறுது. இதற்கு முன்னாடி இருக்கிறது வந்து அழகிலா விளையாட்டு அப்படிங்கிறது தான் முதல் கதை. இந்த கதை அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தை அல்லது அந்த அந்த பள்ளி பருவத்துல பொங்கல் நாட்கள்ல தஞ்சாவூர் எப்படி இருக்கும், தஞ்சாவூர் கும்பகோணம் அந்த தமிழர் விழா அப்படிங்கும்போது அந்த விழா காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், பசங்க வந்து அதை எப்படி எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறதும், என்ன விதமான ஒரு நடவடிக்கைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுல வந்து அந்த தஞ்சாவூர் மண்ணுடைய பொங்கல் திருவிழா எப்படி இருக்குங்கிறத சொல்லி அந்த அன்னைக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அப்போ வந்து அந்த வீட்டு பையன், அதாவது அந்த வீட்டில் இருக்கிற பாட்டி இறந்து போறாங்க. அந்த பையனால விளையாட போக முடியாம இருக்கும். அது அந்த இடத்துல எல்லாரும் கூடுவாங்க அப்படிங்கும்போது அந்த அந்த நிகழ்ச்சி, அந்த திருவிழா எப்படியாக இருந்தது அப்படிங்கிறதையும், அந்த மன நிலை எப்படியானதா அந்த பிள்ளைங்களுக்கு இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடிய ஒரு கதை அந்த அழகிலா விளையாட்டு அப்படிங்கிறது. இந்த கதையும் வந்து அதனோட போக்கு இதுலையும் அந்த விவரணைகள்லையும் ரொம்ப மனம் கவர்ந்த ஒரு கதையா இருக்கு. இதை எழுதிக்கிட்டே வந்தவர் இவர் வந்து ஒரு திரைத்துறையில வந்து உதவி இயக்குனராக பணியாற்றுறார் அப்படிங்கிறது இப்ப அவருடைய வேலை. இதுல வந்து இன்னொரு ஒரு கதை இருக்கு. அந்த கதையில வந்து ஒரு அம்மாவும் பையனும் இருப்பாங்க. ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற இடத்துல ஒரு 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 அந்த கதையோட புரோட்டகனிஸ்ட், கதை நாயகனுடைய நட்பு இருவருக்கும் மலருது. அவங்களுடைய நட்பு என்னவானதா இருக்கு அப்படிங்கிற வகையில ஒரு சமுதாய அன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்கிற ஒரு உறவு நிலைப்பாடை சொல்லக்கூடிய ஒரு கதையா அந்த கதை அமைஞ்சிருக்கு. இதை பார்க்கும்போது வந்து இது வந்து இது மாதிரி நிறைய கதைகள் பார்த்துருக்கலாம். ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கதையில பேசக்கூடிய அந்த கதை மாந்தருடைய ஒரு சொல்லாடல் எப்படி இருக்கு, இல்லை அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கதையோட அமைப்பு வந்து இருக்கும். இந்த கதையில அந்த அம்மாவும் பையனுமா இருக்கிற இடத்துல அந்த கதையின் நாயகன் வந்து எப்படி அந்த உறவை கையாள்றார் அப்படிங்கிறதும், டக்குன்னு கோபம் வந்தா ஒரு ஆண் எப்படியான வார்த்தைகளை விடுறான் அப்படிங்கிறதும் வந்து இதுல வருது. ஆக இதுல வந்து ஒண்ணுமே வந்து நாடகத்தனமாவோ இல்லைன்னா செயற்கையானவோ இல்லாம இயல்பா எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு நடையில இந்த கதை இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில இதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய கதைகள் 8 அப்படிங்கிற பட்சத்துல 4 கதைகள் வந்து ரொம்ப அதிதீவிரமா மனதை கவரக்கூடிய கதைகளா இருக்கு அப்படிங்கிறப்போ, மித்த 4 கதைகள் அப்படிங்கும்போது ஒரு படத்தை பார்த்தா எல்லாருக்குமே எல்லா படமுமே எல்லா காட்சிகளும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு ஒரு சில காட்சிகள் வந்து நமக்கு பிடிச்சிருக்கும், ஒரு சில காட்சிகள் நமக்கு பிடிக்காம இருக்கும். பிடிக்காம இருக்கு அப்படிங்கிறத விட அது நம்ம மனசை தொடலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இதுல வந்து எனக்கு ஒரு 2 கதைகள் வந்து என்னால அணுக முடியாத அளவுல இருந்தாலுமே சொல் வளமிக்க ஒரு தொகுப்பா இருக்கிறதுனாலையும், இதை நரேட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நரேஷன் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்த புத்தகம் வந்து தனித்துவமா தெரியுது. ஆக இந்த புத்தகம் வந்து படிக்கும்போது நம்ம அனைவருக்குமே இந்த 4 கதைகளுமே கண்டிப்பான ஒரு நல்ல இம்ப்ரெஷனை கொடுக்கும் அப்படிங்கிறத வகையிலையும், தொடர்ந்து மற்ற கதைகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, உங்களுக்கு எந்த கதைகள் இதில் படித்தப்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு நீங்கள் பின்னூட்டம் வாயிலாக சொன்னீங்கன்னா, அல்லது நீங்கள் எப்படி அணுகுனீங்க அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா, அதன் மூலமாக நானும் தெரிஞ்சுக்குவேன், மற்றவங்க படிக்கிறவங்களும் அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை அணுகிறதுக்கும் அது வழிவகை செய்யும் அப்படின்னு நான் கருதுறேன். இல்லை இன்னொரு ஒரு கடைசி கதை, அந்த கதை வந்து எனக்கு மனதை தொட்ட கதை அப்படிங்கலாம். ஏன் அப்படின்னா, சாதாரணமாகவே அம்மா இல்லாத குழந்தைகள் சித்தி வளர்ப்பில் இருக்கும்போது அந்த குழந்தைகளுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், அந்த சித்தி கேரக்டர் அப்படிங்கிறத எப்படி வடிவமைச்சிருப்பாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து அவங்க ஒரு குடும்பக்கார சித்தியாக இருப்பாங்க, இல்லைன்னா வந்து அவங்களால அந்த மூத்த தாரத்துடைய பிள்ளைகள் வந்து சரியாக கவனிக்கப்படாமல் பராமரிக்கப்படாமல் இருப்பாங்க அப்படிங்கிற வகையில் நிறைய கதைகள் பார்த்துருப்போம். நிறைய சின்ன குழந்தைங்க கதைகள்லேருந்தே அம்மா இல்லாத குழந்தை என்ன மாதிரியான குழந்தையா வளருது அப்படிங்கிற மாதிரி கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சும் இருப்போம். இந்த கதையில சாவித்ரி அப்படிங்கிற அந்த சித்தி கேரக்டர், அந்த பையன் வந்து சின்ன வயசு பையன், அவனுக்கு கால் நடக்க முடியாமல் போயிருக்கும். காவேரியில போய் குளிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அந்த அன்னைக்கு அந்த முடவன் முழுக்கு அப்படிங்கிறது காவேரி கரையில இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே தெரியும். அந்த ஐப்பசி மாசத்துல 30 நாளும் காவேரியில குளிக்கிறது அப்படிங்கிறதும், 30 நாள் முடிஞ்சப்போ அந்த கடைசி நாள்ல வந்து முடவன் முழுக்கு அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதும் வந்து காவேரியில குளிச்சவங்களுக்கு தெரியும். காவேரி நதிக்கரையில வாழறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்படியான ஒரு நாள்ல இந்த பையனை அங்க கூட்டிட்டு போற அந்த காட்சி, அவன் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றான் அப்படிங்கிறதும், எப்படி வந்து அந்த சித்தி அவங்கள கூட்டிட்டு போறாங்க, அவன் அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த கதையில நரேட் பண்ணியிருப்பாரு. அவ்வளவு தவிர்த்துக்கிட்டு, அதாவது அம்மாவுடைய இடத்த பிடித்த சித்தியை வந்து பிடிக்காம இருந்த ஒருத்தன் அவ கொல்றா அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ஜென்ரலா சித்தி கேரக்டர் தான் வந்து பையங்களை இல்லை பொண்ணை வந்து மூத்த தாரத்தோட பையனையோ பொண்ணையோ அடிக்கிறாங்க அப்படிங்கிற சூழல் இருக்கிற இடத்துல இவன் அவங்கள அடிப்பான். ஆனாலும் அவங்க வந்து எவ்வளோ திடமா அவனுடைய கால் சரியாகணுங்கிற எண்ணத்தோட அவனை அணுகுனாங்க, அவனை என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதும், அவன் எப்படி அப்புறமா ரியலைஸ் ஆனான் அப்படிங்கிறதும் எழுதியிருப்பாங்க. இந்த கதை வந்து என்னை ரொம்ப பர்சனலாக டச் பண்ண ஒரு கதை. ஆக இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய கதைகளை படிச்சுட்டு உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துனதுல எனக்கு மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட சந்திக்கலாம். நன்றி.